டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் கடலூர் கண்டரக்கோட்டை மேம்பாலத்தில் அந்த மேம்பால அடியில் அந்த காங்கிரீட் உதிர்ந்து கம்பிகள் தெரியும் அபாய நிலையில் இருந்து வருகின்றது. இதில் ஆயிரக்கணக்கான விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கடலூர் செல்லும் பிரதான சாலையாக இந்த மேம்பாலம் அமைகின்றது. இது தென்பெண்ணை ஆற்று குறுக்கே கட்டப்பட்ட இது ஒரு மிகப்பெரிய பாலம். இந்த பாலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சென்று வருகின்றார்கள். எனவே இந்த பாலம் இரு மாவட்ட ஆட்சியரும் அந்த இடத்தை பார்வையிட்டு அந்த பாலம் சேதமடைந்ததை கண்காணித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் பொதுமக்கள் அந்த அபாயத்திலிருந்து மீள்வார்கள் என்று சமூக ஆர்வலர்களும் அந்த பகுதியுடைய மக்களும் இது கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். எனவே இரு விழுப்புரம் மாவட்டம் கடலூர் இரு மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பீர் என்று இந்த செய்தி வாயிலாக தெரிவித்து வருகின்றோம். விழுப்புரம் மாவட்டம் கோண்டூர் கண்டமங்கலம் அருகே உள்ள கோண்டூர் பகுதியில் அடையாளம் தெரியாத நபர் வாகனத்தில் அடிபட்டு இறந்துள்ளார். இவர் யார் என்று அடையாளம் தெரியவில்லை. அந்த பகுதி பொதுமக்கள் கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவிக்கப்பட்டு இவர் அரசு மருத்துவமனையில் இந்த இறந்தவர் உடலை வைத்துள்ளார். சென்னை மெரினாவில் இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது ஆணும் பெண்ணும் இருவரும் ஜோடியாக அமர்ந்திருப்பதை இந்த பகுதியில் ஏன் இரவு நேரங்களில் இருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அந்த பெண் காவலரிடம் வாக்குவாதம் வாங்கும் அந்த செய்தியை காணொலியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா சரிங்க.
இப்படி கேட்க சொல்லி சொல்லிருக்காங்களா உங்ககிட்ட? டிபார்ட்மெண்ட்ல சொல்லிருக்காங்களா?
ஃபுல்லா கேளுங்க. ஃபேமிலியா இருக்கும்.
நான் என்ன கேக்குறேன், பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா? ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? சொல்லுங்க. அப்படி கேட்க கூடாது சார். அப்படி கேக்குறது அநாகரிகமான ஒரு விஷயம். ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்து இருந்தா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேக்குறதே அநாகரிகமான ஒரு விஷயம்.
அதனால உங்கள்ட்ட நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன்.
என்ன கத்துக்கிட்டீங்க?
தனியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கத்து கொடுத்துட்டீங்க.
பீச்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொண்ணும் பையனும் உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கணும் அவசியம் கிடையாது சார். இல்ல, ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்துட்டு இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேப்பீங்க?
நான் கேட்டேன். கேட்டேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
தனியா இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஏன் இருக்க கூடாது? சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா?
இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்புதான்.
எது இருட்டு? இது இருட்டுங்களா? இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.